Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நாம ஒன்று நினைச்சா தெய்வம் ஒன்று நினைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில். ஆஹா, என்னடா இந்த நேரத்தில் இந்த மாதிரி பேசுகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு சாயந்தரம் வந்து விடாமுயற்சி படத்தை பற்றின அப்டேட்ஸை வந்து வெளியிடுவாங்க அப்படின்னு ரசிகர்கள்லாம் வெடி எல்லாம் வாங்கி வச்சுட்டு மாலை கீழே போர்வை சல்வை எல்லாம் வாங்கி வச்சுட்டு ரெடியாக இருந்துட்டு இருந்த நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபீர்னு வந்து விழுந்தது பாருங்க. அஜித்குமாரோடைய அடுத்த படத்தோடைய பேர். ஆஹா, அடுத்த படத்துக்கு பேர் வச்சுட்டாங்களா, என்னங்க சொல்கிறீங்க அப்படி தானே கேட்குறீங்க? ஆமாங்க, அந்த படத்தோட டைரக்டர் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து டைரக்ட் பண்ணுறாராம். இவர் யார் தெரியுதா? த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா, அந்த அஞ்சாதவன் அசராதவன் அடங்காதவன் அப்படின்லாம் படம் எடுத்தார் பாருங்க. இப்போ ரீசெண்டாக கூட மார்க் ஆண்டனி டுடு அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்தார் பாருங்க. அந்த மார்க் ஆண்டனி நம்ம விஷாலு எஸ்.ஜே. சூர்யாவும் நடிச்சாங்க பாருங்க. அந்த படத்தை எடுத்த ஆதிக் ரவிச்சந்திரன் தான் டைரக்ட் பண்ண போறாருன்னு சொல்லி போட்டு அந்த படத்தை பற்றின ஒரு அஃபிஷியல் இது வந்துருச்சுங்க, அனௌன்ஸ்மெண்ட்டு. அதாவது அந்த படத்துக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தானே நீங்கள் கேட்க போறீங்க. ஆமாங்க, அந்த படத்துக்கு பேர் வந்து குட் பேட் அக்லி அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. படம் பேர் இங்கிலீஷில் வருது, ஆனால் டைட்டில் கார்டு வந்து இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் ரெண்டு மொழியிலையும் விட்டுருக்காங்க. இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் வந்து தேவி ஸ்ரீ பிரசாத். யார் இவர் அப்படின்னு கேட்குறீங்களா? வீரம் படத்தில் டட்ட டட்ட டான் டட்ட டான் டட்ட டான் டான் அப்படின்னு ஒரு மியூசிக்கை போட்டு ரசிகர்களை தேட்டரில் தெறிக்க விட்டு அந்த தேட்டர் ஸ்க்ரீனில் அஜித் உள்ளே வரும்போது ரசிகர்கள் எல்லாம் தலை தலைன்னு கத்தி தன்னை மறந்து துள்ளி குதிக்கிற அளவுக்கு ஒரு மியூசிக்கை போட்டு பேக்ரவுண்டில் பின்னி பெடல் எடுத்தார் பாருங்க. அந்த தேவி ஸ்ரீ பிரசாத் தாங்க இந்த குட் பேட் அக்லி படத்துக்கு மியூசிக் டைரக்டராக புக் பண்ணியிருக்கிறாங்களாம். இதில் இன்னொரு பெரிய சூப்பர் விஷயம் என்ன வந்திருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் எப்போ ஆரம்பிக்க போகுதுன்னு வேற அந்த கார்டுக்கு மேலே குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது ஜூன் 2024 இந்த படம் வந்து நாங்கள் படப்பிடிப்பை துவங்க போகிறோம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இந்த வருஷம் அப்போ அஜித்குமாருக்கு ரெண்டு படமா அப்படின்னு கைத்தட்டி சந்தோஷப்படுற ரசிகர்களுக்கெல்லாம் இன்னொரு முக்கியமான தகவல் சொல்கிறோம். இந்த படத்தோட ரிலீஸ் தேதியும் கீழேயே குறிப்பிட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ஜூன் மாதம் 2024 வருஷம் ஆரம்பிக்க போகிற அந்த படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சு பொங்கலுக்கு இந்த படத்தை வந்து வெளியிடுறதா திட்டம் போட்டிருக்காங்க படக்குழு. ஆமாங்க, ஒரு படத்தை எடுக்கணும்னா ஒரு 6 மாசமா அது வேண்டாமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஆமாம், கரெக்ட். அது கூட இந்த விடாமுயற்சி அப்படிங்கிற ஒரு படமும் இந்த தீபாவளிக்கு ஒரு வேளை வந்துடுச்சுன்னு வைங்க. இந்த வருஷத்தில் தலையை நம்ம அவங்களோட ரசிகர்கள்லாம் வந்து முத முதல்ல பார்க்க போகிறாங்க இந்த வருஷத்தில் 2024. அப்படி இருக்கும்போது அடுத்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்னொரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அடுத்த வருஷம் பொங்கலுக்கு வந்து அவங்களுடைய ஃபேவரட் ஏகே அஜித்குமாரை வந்து அவங்க வந்து பெரிய திரையில வெள்ளி திரையில வந்து பார்க்க போகிறாங்க அப்படின்னு வந்திருக்குதாங்க இந்த அனௌன்ஸ்மெண்ட்டு. குட் பேட் அக்லி இந்த படத்தை இப்போவுமே டைட்டிலை வச்சு நம்ம ரசிகர்கள் மனசுக்குள்ளே ஏகப்பட்ட சிந்தனை ஓட ஆரம்பிச்சுட்டு குட் பேட் அக்லின்னு போட்டிருக்காங்களா, அப்போ ஒருவேளை அஜித் வந்து 3 வேடம் எடுத்து நடிக்கிறாரா அப்படி இப்படின்னு அவங்க வந்து நிறைய சிந்தனைக்குள்ளே போய்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோங்க அந்த படத்தை பற்றின செய்தி மெது மெதுவாக வெளியே வரும்போது தான் தெரியும். ஆனால் இவ்வளோ சந்தோஷத்துலேயும் ஒரு கவலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடாமுயற்சி படம் என்ன ஆச்சுங்க அப்படின்னு ரசிகர்கள் கேட்டுக்கிட்டு இன்னும் வந்து ஒரே ஒரு அப்டேட் கொடுங்கங்க ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க, ரொம்ப வருஷமாக காத்துக்கிட்டு இருக்கிறோங்க ப்ளீஸுங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் அந்த பட தயாரிப்பு நிறுவனம் அதை பற்றின அப்டேட்ஸ் எதையும் வெளியிடாமல் இன்னும் காலம் தாழ்த்திட்டே வராங்க. இருந்தாலும் இன்னைக்கு வந்த குட் பேட் அக்லிங்கிற ஒரு செய்தி வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தாங்க கொடுத்துருக்கிறது, நிச்சயமான உண்மைதாங்க.